தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். இங்கு இருக்கும் அனைத்து பொருள்களும் பிரம்மஸ்வரூபமே தவிர பிரம்மம் அல்ல. சூரியனின் ஒளி கதிர்கள் எல்லா இடத்திலும் பரவி இருந்தாலும் சூரியன் எல்லா இடத்திலும் இல்லை. சூரியனின் ஒளி மாறுதலுக்கு உட்பட்டது போல் பல செல்களாக மாறும். பிரம்மத்தின் சுரூபம் மாறுதலுக்கு உட்பட்டது. அதனால் பிரம்மம் மாறாதது, சூரியன் மாறாதது. நீங்கள் சொரூபத்தை கண்டு ஏமாந்து விடாதீர்கள். சொரூபம் மாறக்கூடியது, பிரம்மம் மாறாது. பிரம்மத்தை மட்டும் பின்பற்றுங்கள். கடலில் இருந்து அலை பிறைந்தாலும் அலைகள் கடல் ஆகாது. அலைகள் கடலுடன் சென்று கலந்து விட்டால் கடல் ஆவது போல் சொரூபங்கள் பிரம்மத்தோடு கலந்தால் பிரம்மம் ஆகிவிடும். சொரூபத்தை நினைத்து கொண்டு இருந்தால் பிரம்மம் ஆக முடியாது. உடல் சொரூபம் நித்தியமில்லாதது. உயிர் சூட்சும தேகம் அனித்தியமானது. உடலோடு மட்டும் வாழ்ந்து மடிந்து விடாமல் உயிரோடு வாழ்ந்து உயிர் பெற்று வாழுங்கள். இதுவே மரணமில்லா பெருவாழ்வு. முட்டைக்குள் இருக்கும் குஞ்சு உருவானவுடன் முட்டை கூட்டை உடைத்து கொண்டு வெளியேறுவது போல் உயிர் பொருள் உயிர் பெற்று ஒளியாக வளர்ந்த பின் உடல் கூட்டை திறந்து கொண்டு ஒளி உலகத்தை அடைந்துவிடும். சாமானிய மக்களின் உயிர் பொருள் உயிர் ஆகாமல் இருப்பதால் அது அடுப்பிலிட்ட விறகு போல் எரிந்து பின் சாம்பலாகி விடுவது போல் இவர்கள் உயிரும் ஒளி இழந்து உயிர் பொருள் நசிந்துவிடும். ஞானிகள் உயிர் பெற்று உயிர் ஒளி பெற்று ஒளி உலகத்தை அடைவார்கள். ஒரு வேளை மட்டும் உணவை உண்டு கொண்டு இருந்தால் 9 வாயுக்களும் வேலைக்கு இல்லை. 9 வாயுகளும் தத்தம் வேலைகளை நிறுத்திவிட்டு தனஞ்சயன் வாயு வேலை செய்யும். சுழுமுனை நாடி விரைவில் திறக்கும். உயிரை வளர்க்க இதுதான் உபாயம். ஆண்டாள் கூறுகிறார், நின் நாமம் கூறும் நல்லோருக்கு அருள் செய் என்று. நல்லோருக்கு என்று கூறுவதை கவனிக்க வேண்டும். நாமம் கூறுவதால் மட்டும் அருள் செய்துவிட முடியாது. நல்லோராக இருத்தல் வேண்டும். அப்பா அப்பா என்று கூறினால் மட்டும் போதாது. அப்பா மேல் நல்லெண்ணம் வேண்டும். நல்லெண்ணம் இல்லாமல் அப்பா என்று கூறி என்ன பயன்? அதுபோல இறைநாமம் கூறுவது, கணவன் மேல் நல்லெண்ணம் இல்லாமல் அவருடன் வாழ்வது என்ன பயன்? கணவனுக்கு மரியாதை பெற்று தரும் பெண் வாழ்வில் சிறப்பு பெறுவார். உயிர் பொருள் பேட்டரி போல் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பேட்டரி எப்படி பொம்மையிலிருந்து தன் சக்தி உள்ளவரை செயல்படுமோ, பிறகு பேட்டரி முடிந்தவுடன் பேட்டரியும் போய்விடும், பொம்மையும் செயலிழந்து விடுவது போல் உனக்குள் கொடுக்கப்பட்டுள்ள பேட்டரி தீர்வதற்கு முன் பிரம்மத்தை பற்றி உன் உயிரை பற்றி கொள். இல்லையேல் உன் உயிரும் போய்விடும், உடலும் போய்விடும். இங்கு யாருக்கும் உயிர் கொடுக்கப்படவில்லை, பேட்டரி தான் கொடுக்கப்பட்டுள்ளது. உயிரை எடுக்கும் வேலை இறைவனுக்கு இல்லை, உயிரை கொடுக்கும் வேலை தான் இறைவனுக்கு உண்டு. அனைத்து ஜீவராசிகளும் பல நுண்ணிய உயிர் கொண்ட செல்களே உடலை ஆட்டுவிக்கிறது. அதைத்தான் புழுக்கூடு என்று முன்னோர்கள் கூறினார்கள். இதை ஒரு நாளும் இறக்கும் செல், பல மாதம் வாழ்ந்து பின் இறக்கும் செல், வருட கணக்கில் வாழ்ந்து பின் இறக்கும் செல் என்று பல உள்ளது. பின் இவைகளெல்லாம் படிப்படியாக இறந்து உடலை இறக்க செய்வார்கள். இந்த செல்லை நம்பி உன் உயிரை விட்டுவிடாதே. வள்ளலார் நகம் முடி ஏன் வளர்கிறது என்று ஆராய்ந்து பார் என்று கூறுகிறார். நம் உடலில் உள்ள கோடிக்கணக்கான செல்கள் தினமும் இறக்கின்றன. அவைகள் நகமும் முடியுமாக வெளியேறுகிறது. அதனால தான் வெட்டும்போது வலிப்பதில்லை, முடி வெட்டும்போது வலிப்பதில்லை, நகம் வெட்டும்போது வலிப்பதில்லை. இப்படி கோடி கணக்கான செல்கள் கொண்டதுதான் இந்த உடல். இதில் நீ எங்கு இருக்கிறாய் என்று சிந்தனை செய்.
நவசூத்திர வீட்டை நான் என்று அலையாமல் சிவசூத்திரத்தை தெரிவதை காலம் பத்திரகிரியார் கூறுகிறார். 9 வாயில் கொண்ட இந்த உடலை நான் என்று அலையாமல் நான் பிரம்மம் என்று சிவசூத்திரம் தெரிந்து அதில் ஒன்றுவது எக்காலம் என்று பத்திரகிரியார் கூறுவதை கேளுங்கள். நவசூத்திரம் வீடுன்னு என்ன? 9 வாயில் கொண்ட இந்த வீட்டை நான் என்று அலையாமல், இதான் நான் அலையாமல் சிவசூத்திரம், சிவசூத்திரம் என்ன? பிரம்மம், பிரம்மத்தை அறிந்து அதில் இருப்பது எக்காலம் என்று கேட்கிறார்கள். காலத்தை நிர்ணயிக்கும் கிரகங்கள் அனைத்தும் சூரியனிடமிருந்தே தங்கள் சக்தியை பெறுவது போல் கிரகங்களே சூரியனிடமிருந்து ஒளியை பெறுவது என்றால் நீங்களும் சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றால் கிரகங்கள் போல் வலிமையமிக்கவராக இருப்பீர்கள். 5 தேகம் நமது மனித பரிணாமத்துக்கு மட்டுமே தான் உண்டே தவிர மற்ற பரிணாமத்தில் இல்லை. அவைகளுக்கு அன்னதேகமும் பரிணாமத்துக்குரிய செல்களே உண்டு. மறந்து மலசலங்கள் மாய பூட்டை புழுக்கூட்டை விட்டு கறந்து நுண்ணடியை கீழ் கலந்து நிற்பதைக்காலம் பத்திரகிரியார் கூறுகிறார். மறந்து மலசலங்கள் மாய புழுக்கூட்டை மறந்துன்னு என்ன? இந்த தேகத்தை மறந்து மலசலங்கள் நிறைந்த இந்த புழுக்கூட்டை மறந்து விட்டு உன்னடி நின்னடியை நினைந்து கலந்திருப்பது எக்காலம் அப்படின்னு கேட்குற. மறதி நிலையில் எய்தி மலசலங்கள் தானே உன்னை அறியாமல் ஒழுக இறக்கும் கிருமிகள் நிறைந்த இந்த உடலை நம்பாமல் பிரம்மத்தில் இரண்டு எற கலந்து நிற்பது எக்காலம் என்று கூறுகிறார். கிருமிகள் கொண்ட புழுக்கூடு என்று கூறுகிறார். அதையே தற்போது நுண்ணுயிர் செல்கள் என்று கூறுகிறோம். ஒவ்வொரு அவயங்களுக்கும் ஒரு குழு கொண்ட செல்கள் வேலை செய்கிறது. கண்களுக்கு ஒரு செல் கூட்டம், காதுகளுக்கு ஒரு செல் கூட்டம், புலன்களுக்கு ஒரு செல் கூட்டம். இந்த செல்கள் அழிய அழிய கண் பார்வை குறைவது, காது கேளாமல் போவது, புலன்கள் உணர்வு குறைவது, சுய நினைவுகள் இழப்பது, பின் இறுதியாக உடலையே விட்டுவிடும். நீ இந்த உடல்தான் உயிர் என்று தவறாக எண்ணி உன் உயிரையும் பாதுகாக்க மறந்து விடுகிறாய். பிறகு உயிரும் விட்டு விடுகிறாய். சிந்தித்து செயல்படுங்கள். வணக்கம்.